முயல் ஆமை கதை. இந்த முயல் ஆமை கதை வந்து ஆமை என்ன நீங்கள் சொல்ல போகிறீங்க? Slow and steady wins the race, அதுதானே. எப்போ பார்த்தாலும் ஆமைக்கும் முயலுக்கும் பந்தயம் நடக்கும். முயல் வந்து வேகமாக ஓடுற தன்மை இருந்தாலும் கூட அது தன்னுடைய அலட்சியத்தினால அது வந்து தோற்று போயிடும், ஆமை வின் பண்ணிடும். அந்த கதையே இல்லை. இதுவும் ஆமை முயல் கதை. இது வேறு ஒரு கருத்தை உள்ளடக்கிய கதை. ஒரு ஆமை வந்து ஒரு நடு ரோட்டில் நகர்ந்து ரோடை கிராஸ் பண்ண முயற்சி செய்து, அப்போது வாகனங்கள் போகுது இல்லையா, அந்த வாகனத்தில் அடிபட்டுடுது. அடிபட்டு எழுந்து நடக்கக்கூட முடியாமல் நடு ரோட்லேயே கிடக்குது. அப்போ வேகமாக ஒரு லாரி வருது. அந்த லாரி அந்த ஆமையை ஏர் ஆமை மேலே ஏறுறதுக்கு முற்படும் போது அங்கேருந்து வேகமாக ஒரு முயல், ஒரு பன்னி ரேபிட், ஒரு அழகான முயல் குட்டி ஓடி வந்து என்ன செய்யுது, அந்த ஆமையை அப்படியே அழகா தூக்கிட்டு போய் காப்பாற்றிடுது. காப்பாற்றுறதோடு மட்டும் இல்லாமல் தனது குடிலுக்கு அழைத்து சென்று அந்த ஆமைக்கு தேவையான ஃபஸ்ட் எய்டு எல்லா முதல் உதவிகள் எல்லாம் செய்து அது கால்களில் ஏற்பட்டிருக்கிற காயத்துக்கெல்லாம் மருந்து போடுது. அந்த முயலுக்கு வந்து இரண்டு குட்டிகள், இரண்டு முயல் குட்டிகள், அழகான முயல் குட்டிகள். அந்த முயல் குட்டிகள் நாளடைவில் அந்த ஆமை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகுது. அப்போது முயல் என்ன செய்து இரை கொண்டு வர்றதுக்காக வெளியில் போகணும்னு நினைக்கிது. அப்போது அந்த ஆமையை வந்து தன்னுடைய முதுகில் ஒரு அந்த பிக் பேக் மாதிரி மாட்டியிருக்க அந்த ஆமையை அந்த பேக் உள்ளார வச்சுட்டு எடுத்து கூட்டிகிட்டு போகுது. கு குழந்தைங்க ரெண்டு பேருக்கும் டாட்டா சொல்லிவிட்டு ரொம்ப சந்தோஷமாக ரெண்டு பேரும் போயிட்டுருக்காங்க. போயிட்டே இருக்கும்போது வானத்தில் ஒரு வல்லூறு, வல்லூறுனா அந்த கழுகு, கழுகு பறந்து வருது. இந்த முயலும் ஆமையும் போயிட்டுருக்கிறத அது பார்த்துருது. பார்த்துட்டு எப்படியாவது அவங்க தங்களுக்கு தனக்கு இரையாக்கி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அப்படியே பறந்து வந்து இவங்களை துரத்திக்கிட்டே வருது. முயல் இதை கவனித்து கொண்டு முதுகில் ஏற்றப்பட்ட ஆமையுடன் வேகமாக இங்கே ஓடுது, அங்கே ஓடுது. கடைசியில் என்ன ஆகுது, ஒரு பெரிய மலையினுடைய உச்சியிலேருந்து அங்கேருந்து பெரிய ஒரு ஆற்றுக்குள்ளார ஒரு பெரிய நீரோடை மாதிரி போகுது. அது உள்ளார விழுந்துருது. விழுந்த வேகத்தில் அந்த முயலால் மேற்கு மேலே எழ எழுந்து வரவே முடியல. ஆமை தனியாகவும் முயல் தனியாகவும் அந்த நீருக்குள் விழுந்து விடுகின்றன. அந்த ஆமை வந்து முயலை காப்பாற்றுறதுக்கு முயற்சி செய்து இருந்தாலும் அது கொஞ்சம் கஷ்டமாக தான், ஏன்னா காலில் வேறு அடிபட்டிருக்கு இல்லைங்களா. இருந்தால் கூட முயல் தனக்கு செய்த நன்றியை மறவாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த முயல் குட்டியை ரொம்ப படாத பாடுபட்டு கஷ்டப்பட்டு அந்த முயலை தூக்கி கரைக்கு எடுத்துகிட்டு வந்து போடுது. கரைக்கு எடுத்துகிட்டு வந்து அந்த ஆமை கூட்டம் மற்ற இன்னும் கூட அவருடைய ஆமை கூட்டங்கள் எல்லாம் சேர்ந்து அந்த முயலுக்கான முதல் உதவிகளை செய்து உயிர்ப்பிக்க செய்கிறது. அந்த முயல் குட்டி அழகாக உயிர்ப்பிச்சிடுது. உடனே அந்த ஆமையை கூப்பிட்டு அதுக்கு கையை கொடுத்து, நண்பனாச்சே ரெண்டு பேரும், நான் நண்பேண்டா அப்படின்னு சொல்லி தோளை தட்டி கொடுத்துட்டு ரெண்டு பேரும் அழகாக திரும்பவும் அவங்களுடைய இடத்துக்கே போகிறாங்க. இப்போ பாருங்களேன், இந்த முயல் ஆமை இந்த கதை என்ன உணர்த்துது? ஆபத்தில் ஒருவர் இருக்கும்போது அவருக்கு நாம் இரக்க குணத்துடன் கருணை உள்ளத்துடன் உதவ வேண்டும் என்பதை வர்ணிக்கும் விதமாக இந்த கதை அமைந்துள்ளது. அன்பு சொந்தங்களே, இந்த மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கும்.